Hi friends, welcome to PRIYA'S MADURAIKARANGA SAMAYAL. இன்னைக்கு நம்ம சேனல்ல
முள்ளங்கி வச்சு ஒரு டேஸ்டியான புளிக்குழம்பு recipe தான் இன்றைக்கி வீடியோவில் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். முள்ளங்கியில் சாம்பார் செஞ்சு சாப்பிட்டே ரொம்ப போரிங்காக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்களுக்கு இந்த ஒரு குழம்பு recipe ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இந்த குட்டி ஸ்பூனில் 2 ஸ்பூன் அளவுக்கு காஞ்ச மல்லி, 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் வறுத்தெடுத்துக்கலாம். லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்தெடுத்துக்கலாம். இது வறுபடும் போதே 3 மிளகாய் வத்தல் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து வறுத்து விட்டுக்கலாம். இப்போ இது கூட 5 சின்ன வெங்காயம், 5 பூண்டு பல், மீடியம் சைஸ் பூண்டு பல் சேர்த்துருக்கேன். கூடவே 5 பீஸ் தேங்காய் சேர்த்துக்கிறேன். குட்டி குட்டி பீசஸாக சேர்த்துருக்கேன், சட்னிக்கெல்லாம் சேர்ப்போம்ல அந்த அளவுக்கு. இப்போ இதையும் பச்சை வாசனை போக நல்லா வறுத்து விட்டுக்கலாம். இது கூட இப்போது ஒரு பெரிய தக்காளி இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய பெரிய பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இந்த தக்காளி நல்லா பச்சை வாசனை போக வதங்கணும். இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இதை ஒரு தனி பிளேட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சிடலாம். அது நல்லா ஆறுனதுக்கப்புறம் அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம வதக்கி எடுத்து வச்சது நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ அதே கடாயிலேயே 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் கடுகுழுந்து, 1/4 டீஸ்பூன் சீரகம், 1/4 டீஸ்பூன் வெந்தயம், ஒரு மிளகாய் வத்தல் சேர்த்துக்கிறேன். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை. எல்லாத்தையும் நல்லா தாளித்து விட்டுட்டு 10 பூண்டு பல், சின்ன சைஸ் பூண்டு பல் சேர்த்துக்கிறேன். கூடவே 15 சின்ன வெங்காயம். பச்சை வாசனை போக நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதில் ஒரு பெரிய முள்ளங்கி இந்த மாதிரி பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இந்த முள்ளங்கி வந்து நல்லா பச்சை வாசனை போக வதங்கி அதோட கலர் வந்து லேசாக சேஞ்ச் ஆகணும், அந்த அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், முள்ளங்கி நல்லா வதங்கிருச்சு. இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் குழம்பு பொடி சேர்த்துக்கிறேன். குழம்பு மசாலா தூள் வீட்டில் அரைச்சி வச்சுருப்போம் இல்லையா, அது வந்து சேர்த்துக்கிறேன். இது ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து இதில் சேர்த்துடலாம். மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போது இதை நல்லா அந்த முள்ளங்கியோடு சேர்த்து கிளறி விட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போது இதில் புளி தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு நெல்லிக்காய் அளவு, ஒரு மீடியம் சைஸ் நெல்லிக்காய் அளவு புளியை தண்ணியில் கரைச்சிட்டு அந்த புளி தண்ணியை அதில் சேர்த்துக்கிறேன். இப்போது இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு நிமிஷம் அந்த புளி தண்ணியோடு சேர்ந்து கொதிச்சு வரட்டும். அதுக்கப்புறம் இந்த குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். எனக்கு அந்த மிளகா வத்தலில் சேர்த்துருக்க காரமே போதும் அப்படின்றதுனால நான் தனியாக மிளகாத்தூள் எதுவும் சேர்க்கலை. உங்களுக்கு காரம் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு குழம்பு திக்காக வேணும்னா தண்ணியோட அளவை கம்மி பண்ணிக்கோங்க. கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் பிடிக்கும் அப்படின்னா தண்ணியோட அளவை ஜாஸ்தி பண்ணிக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டுறலாம். அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரணும். பாருங்கள், எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு நம்மளோட குழம்பு வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள்.
பாருங்கள், நம்மளோட சுவையான முள்ளங்கி புளி குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட் என்னன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.